Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அதிரடி கைது. வாகன இறக்குமதிகள் தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. திரைப்பட பாணியில் துரத்தி துரத்தி வாள்வெட்டு தாக்குதல். வெலிகமவில் வர்த்தக நிலையம் ஒன்றில் திடீர் தீ விபத்து. தமிழர் பகுதியில் மர்மமான முறையில் மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தரின் சடலம். உப்பு தட்டுப்பாட்டுக்கான தீர்வு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கடற்கரையில் மர்மமான முறையில் உயிரிழந்த கடற்படை சிப்பாய். தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகும் சட்டமா அதிபர். கொழும்பு மக்களுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள திம்பிரிகஸ்யாயவில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பில் உள்ள கேவ்லாக் சிட்டி வீட்டு தொகுதியில் வசிக்கும் ஒரு பெண்ணின் சூட்கேஸிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததாக சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் நடாத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் தற்போது துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் வாகன இறக்குமதிக்காக சுமார் நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நாணய கடிதங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்கம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். மத்திய வங்கியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் சுமார் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் ஏற்கனவே நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை ஒதுக்க எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கந்தளாய் பகுதியில் இரு நபர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்று பகல் சன நெரிசல் அதிகம் காணப்படும் பகுதியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. இரு நபர்களுக்கு இடையே ஏற்பட்ட தனிப்பட்ட பிரச்சினையே இவ்வாறு கூரிய ஆயுத தாக்குதலுக்கு முரணாக மாறியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தாக்குதலுக்குள்ளான நபரின் தாயார் கருத்து தெரிவிக்கையில், எனது மகனுக்கும் குறித்த நபருக்கும் இடையிலான தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக தாக்குதலானது இடம்பெற்றுள்ளது. தனது கடைக்குள் நுழைந்து தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டது. தாக்குதலில் ஏற்பட்ட காயத்தினால் இருபத்தி ஐந்து தையல்கள் போடப்பட்டுள்ளன. எனது பாதுகாப்புக்காக எனது மகன் மாத்திரமே இருக்கின்றார். இதுபோன்ற குற்றங்கள் இடம்பெற போலீசார் அனுமதிக்க கூடாது என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தாக்குதலில் காயமடைந்த நபர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். வெலிகம உடுகாவ பகுதியில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக வெலிகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது தீயை அணைக்க மாத்தறை நகரசபை தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டதாக வெலிகம போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கடுமையான தீப்பரவல் காரணமாக ஆடை தொழிற்சாலையில் உள்ள இயந்திரங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இளம் குடும்பஸ்தரின் சடலம் ஒன்று நேற்று மாலை மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவத்தில் இளம் குடும்பஸ்தரான இருபத்தி ஐந்து வயதுடைய நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு சந்தைக்கு பின்புற பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மர்மமான முறையில் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாட்டுக்கு இன்றுடன் தீர்வு கிடைக்கும் என்று அரசாங்க தரப்பில் இருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய உப்பு கூட்டுத்தாபனம் இறக்குமதி செய்யும் உப்பு இன்றைய தினம் கிடைக்கப்பெறும் சாத்தியம் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் இருந்து முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் உப்பு தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்தினால் இறக்குமதி செய்யப்பட உள்ளது. கடந்த இருபத்தி ஓராம் தேதி நாட்டை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட குறித்த உப்பு கப்பலானது பல்வேறு காரணிகளால் தாமதமாகி இன்றைய தினம் நாட்டை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனை அடுத்து நாட்டில் தற்போதைக்கு நிலவும் உப்பு தட்டுப்பாட்டுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. மன்னார் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட அச்சங்குளம் கடற்கரை பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கடற்படை சிப்பாய் ஒருவரின் சடலம் ஒன்று நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை சிப்பாய் முப்பத்தி ஏழு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை எனவும் வங்காளை மற்றும் அச்சங்குளம் கடற்படை முகாமில் பணியாற்றி உள்ளார் எனவும் தெரிய வருகின்றது. குறித்த சிப்பாய் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அச்சங்குளம் கடற்கரையோரத்தில் அமைக்கப்பட்ட கடற்படையின் கண்காணிப்பு காவலர் அணியில் நேற்று காலை பத்து மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்துக்கு முருங்கன் போலீசார், தடயவியல் நிபுணர்கள் சென்று பார்வையிட்டனர். பின்னர் மன்னார் மாவட்ட நீதிபதி வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகளின் பின்னர் நேற்று மாலை மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இவரது மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கான ஏற்பாடுகளை சட்டமா அதிபர் மேற்கொண்டு வருவதாக பிரதி மன்றாடியார் நாயகம் ஜோகான் அபே விக்ரம மாத்திரை நீதவான் அருண புத்ததாசவிடம் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை அவமதிப்பு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கை இறுதியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்கப்பட்ட பின்னர் நீதிமன்ற அவமதிப்புக்கு சமமானதாக இருந்த அவரது நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த மாத்திரை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தனது நீதிமன்றத்துக்கு சட்டப்பூர்வ அதிகாரம் இல்லை என்றும் நீதவான் வலியுறுத்தியுள்ளார். எனவே தென்னகோனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரை பனிரெண்டு மணி நேரம் கொழும்பின் சில பகுதிகளுக்கு நீர் விநியோகம் தடை செய்யப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பு நகரம் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் மக்களுக்கு ஏற்படும் சிரமங்களை தவிர்க்க தேவையான நீரை முன்கூட்டியே சேமித்து வைக்குமாறு கோரப்பட்டுள்ளது. நீர் விநியோகம் தடை செய்யப்படும் பகுதிகளாவன கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரை, கோட்டை, கடுவலை, பத்திரமுல்லை, கொலன்னாவை, கோட்டிகாவத்தை, முல்லேரியாவை, ஐடிஎச் மகரகம, தெஹிவளை, கல்கிசை, ரத்மலானை, மொரட்டுவை ஆகிய பகுதிகளுக்கு இவ்வாறு நீர் விநியோகம் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.